நம்ம படத்துக்கு நயன்தாராவும் தமன்னாவும் கலந்த ஒரு கலவையான ஹீரோயினை தேடிட்டு இருக்கிறான். வருதுங்கெல்லாம் முத்தன கத்திரிக்காய் தான் வருதுங்க. இங்கே தமன்னா, இங்கே நயன்தாரா.
சார் வணக்கம் சார்.
தம்பி நீயா? நீங்க தான் போனார் வந்தீங்களே தம்பி, இப்ப என்ன இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க?
சார் நடிச்சு காட்டலாம்னு வந்திருக்கேன் சார்.
டேய் தம்பி, போன வாரம் நீ நடித்த நடிப்பு இன்னும் என் நெஞ்சில் அப்படியே இருக்குதுடா. அது உலகத்திலே மகா நடிகண்டா. நீ தூங்கி நடிச்சு காமிச்சேடா தம்பி. அதை விட இன்னும் என்னடா உனக்கு தேவை?
சார் அதை விட இன்னும் நல்லா நடிப்பேன் சார்.
அப்படியா? எங்க என்ன நடிப்ப சொல்லு பார்க்கலாம்.
சார் நடிப்பேன் சார், ஆனால் வசனம் நீங்கள் தான் சார் பேசணும்.
என்னடா அது புதுசா இருக்கு, எங்க இன்னொரு தடவை சொல்லு.
சார் நான் நடிக்கிறேன் சார், வசனம் நீங்கள் பேசுங்க சார்.
நீ நடிக்க நான் வசனம் பேசணுமா? என்னடா ஒரு புது ட்ரெண்டா இருக்குது.
ஆ
சரிடா, நடிச்சு காட்டு.
சார் நல்லா நடிச்சேனா சார்?
சூப்பர்டா தம்பி, பர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருக்குடா தம்பி. சரிடா தம்பி,
நன்றி சார்.
சரி போயிட்டு வா, நான் சொல்றேன்.
சரிங்க சார். சரி
போயிட்டு வா. இந்த படத்துக்கு ஹீரோயினி ஒரு நயன்தாரா ஒரு தமன்னா ரெண்டு கலந்த கலவையா தேடிட்டு இருக்கிறேன். படிக்க மாட்டுக்கிறாளுங்க. எல்லாம் முத்தனை கத்திரிக்காய ஆடிஷன் வருதுங்க. நயன்தாரா தமன்னா மீடியிட்ட சொல்லி ரெண்டு கலந்த கலையா ஆடிஷன் வர சொல்லணும். என்ன பண்றது?
வணக்கம் சார்.
அட தம்பி, நீயா? நீ தான் போன வாரம் வந்தியடா தம்பி.
சார் நடிச்சு காட்டலான்னு வந்திருக்கேன் சார்.
டே தம்பி, நீ போன வாரம் நடிச்ச நடிப்பு உலகமாக நடிப்புடா தம்பி. அந்த நடிப்பு என் நிதயத்துல அப்படியே இருக்கிறா தம்பி. அதை வச்சு எனக்கு ஒரு பெரிய கேரக்டர் உருவாக்கிறடா தம்பி.
சார் நடிச்சு காட்டுறேன் சார்.
என்னடா தம்பி, எனக்கு கொஞ்சம் டைலாக்லாம் எழுதுற வேலை இருக்கேடா.
சார் நடிச்சு காட்டுறேன் சார்.
சரி, இவ்வளவு தூரம் அடம் பிடிக்கிற, எங்க நடிச்சு காட்டு பார்க்கலாம்.
சார் ஆனால் நீங்கள் தான் வசனம் பேசணும் சார்.
என்னடா இது புதுசா இருக்கு? எங்க என்னென்ன சொன்னீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் நான் நடிச்சு காட்டுறேன், நீங்கள் வசனம் பேசணும் சார்.
நீ நடிக்க நான் டைலாக் பேசணுமா?
ஆமாம் சார்.
புதுசா இருக்க, எங்க நடிச்சு காட்டு பார்க்கலாம்.
சார் நான் நல்லா நடிச்சேனா சார்?
சூப்பர்டா தம்பி, நீ போன வாரம் தூங்குனதை விட இது மிக பிரம்மாண்டமா இருக்க. அப்போ உனக்கு இன்னும் பெரிய கேரக்டர் உருவாக்கிக்கணும் மாட்டிருக்குது. கொடுத்துறடா தம்பி,
சார் நான் நல்லா நடிச்சேனா சார்?
சூப்பரா நடிச்சிட தம்பி. வேற என்ன தம்பி கேளுடா தம்பி.